ஒரு மனிதனுக்கு சோதனை ஏற்படும் பொழுது அவன் நிலை குலைந்து விடுகிறான் என்று சொன்னால், அல்லது அவன் அதனை ஆட்சேபனை செய்கின்றான் என்று சொன்னால், அல்லது அதிலே அவன் கோபம் கொண்டு ஆத்திரம் அடைகின்றான் என்று சொன்னால், இதன் மூலமாக அவனுடைய பிரச்சனைக்கு ஒரு நாளும் தீர்வு கிடைக்க மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அவற்றை இயன்றளவு எடுத்து நடக்குமாறும், என்ன விடயங்களை விட்டு ஒவ்வொருவரும் நம்மை தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய நமது உரையினுடைய தலைப்பு சோதனைகளை, இன்னல்களை, துன்பங்களை எதிர்கொள்வது எவ்வாறு. அன்புக்குரியவர்களே, சில விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை, இன்னல்களை, துன்பங்களை வெற்றிகரமாக பொறுமையோடு, மன திருப்தியோடு, மன உறுதியோடு எதிர்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கும். அதனைத்தான் நாம் இன்று பட்டியல் போடப் போகிறோம். என்னென்ன விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொண்டால் நமக்கு எவ்விதமான கடுமையான சோதனைகள் ஏற்பட்டாலும் நம்மால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும், எவ்வாறு நாங்கள் நிலை குலைந்து விடாமல் இருப்பது என்பதற்கான வழிகாட்டல்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவதாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம், நமக்கு ஒரு சோதனை, பிரச்சினை, சிக்கல் வந்துவிட்டால் முதன் முதலாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், உலகத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் அதற்கான காரணம் நாம் தான், நமது தவறுகள், நமது பாவங்கள் தான் என்ற கவன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் இதனை பற்றி பல வசனங்களில் சொல்கிறான். ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? அவலம்மா அசாபத்கும் முஸீபத்துன் கத் அஸபத்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்னஹாதா. உஹதுடைய யுத்தத்திலே ஏற்பட்ட தோல்வியின் போது அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நீங்கள் சிந்தித்தீர்கள், நீங்கள் கேட்டுக்கொண்டீர்கள், எங்கிருந்து இந்த சோதனை, இந்த தோல்வி நமக்கு வருகிறது என்று நீங்கள் கேட்டீர்கள். குல்தும் அன்னஹாதா, எங்கிருந்து இந்த சோதனை எனக்கு வருகிறது? அப்பொழுது அல் குர்ஆன் சொல்கிறது, குல் ஹுவ மின் அன் இந்தி அன்ஃபுசிக்கும். நபியே, நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் புறத்திலிருந்து தான் அந்த சோதனை உங்களுக்கு வருகிறது என்று சொல்லுங்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னென்ன நனவுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகின்றனவோ அவைகள் அல்லாஹ்வினுடைய அருளினால் உங்களுக்கு ஏற்படக்கூடியவை. என்னென்ன சோதனைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், துன்பங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்றனவோ அவைகள் ஃபமின் நஃப்சிக், உங்களுடைய புறத்தினால் புறத்தினால் உங்களுடைய காரணத்தினால் ஏற்பட்டது என்று சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், எந்த சோதனை ஏற்பட்டாலும் அது உங்களுடைய கைகள் சம்பாதித்துக் கொண்டவைகள் தான். எனவே எவ்வளவு கடினமான சோதனையாக இருந்தாலும் சாதாரண சோதனையாக இருந்தாலும் அவைகள் அனைத்துக்குமான தீர்வு பாவ மன்னிப்பு தேடுவதிலே இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவேதான் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா நஸல பலாஉன் இல்லா பிதம், எந்த சோதனையாக இருந்தாலும் அது பாவத்தினால் தான் இறங்குகிறது. அது உயர்த்தப்பட வேண்டும் என்றால், நீக்கப்பட வேண்டும் என்றால் இஸ்திக்ஃபாரை கொண்டு மாத்திரம்தான் நீக்கப்பட முடியும் என்பதாக சொல்கிறார்கள். தௌபாவை கொண்டு மாத்திரம்தான் நீக்கப்பட முடியும். எனவே இது முதலாவது விடயம். முதலாவது விடயம், எந்த சோதனை ஏற்பட்டாலும் அது நமது பாவத்தினால் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் தௌபாவின் பக்கம் விரைய வேண்டும், இஸ்திக்ஃபாரின் பக்கம் விரைய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரிய சகோதரர்களே, எந்த சோதனை ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்வுடைய விதிப்பிரகாரம் தான் ஏற்படுகிறது என்பதை கவனத்தில் நாங்கள் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இந்த பூமியிலோ உங்களுடைய விடயத்திலோ எந்த விதமான சோதனைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது இந்த படைப்பிடங்களை படைப்பதற்கு முன்பே நமது விதி ஏற் விதி ஏற்பாட்டிலே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அது அல்லாஹ்வுக்கு மிக இலகுவான காரியம். இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்தையும் ஏற்கனவே அல்லாஹ் தஆலா தீர்மானித்து வைத்திருப்பது அவனுக்கு இலகுவான காரியம், பெரிய ஒரு கஷ்டமான காரியம் அல்ல என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறது.
ஏன் ஏன் நாம் அந்த நம்பிக்கையை கொள்ள வேண்டும் என்றால், அதனை தொடர்ந்து அந்த வசனம் சொல்கிறது, லிகைலா தஅஸவு அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். உங்களுக்கு தவறி போன ஒன்றை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காகவும், உங்களுக்கு கிடைத்த ஒரு அருளை கொண்டு நீங்கள் பெருமிதம் கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த நம்பிக்கையை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே பதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் குர்ஆன் சொல்கிறது. எனவே எந்த ஒரு சாதனையாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் எங்களுக்கு ஏற்பட்டது. எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் அதுவும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நடந்தது தவிர நமது திறமையின் காரணமாக நடந்ததாக நாங்கள் நினைக்கக்கூடாது. அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ் தஆலா இந்த படைப்பினங்களுடைய விதிகளை எப்பொழுதோ எழுதிவிட்டான். எப்பொழுது எழுதிவிட்டான்? இந்த வானங்கள் பூமிகளை படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இந்த உலகத்திலே என்ன நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா எழுதி வைத்து விட்டான். ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் எழுதினதுதான். ஆனால் அல்லாஹ்வுடைய அறிவிலே பூர்வீகத்திலிருந்தே இருக்கிறது. பூர்வீகத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அறிவிலே இது என்ன நடக்க வேண்டும், இப்படி இப்படியெல்லாம் நடக்கும் என்று அல்லாஹ்வுடைய அறிவிலே இருந்தாலும் அதனை அல்லாஹ் தஆலா எழுதியது படைப்பினங்களை படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால். முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகனை பார்த்து ஒரு அறிவுரை உபதேசம் செய்கிறார்கள். அதிலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எனது அன்பு மகனே, நீ இந்த ஈமானுடைய உண்மையான சுவையை நீ அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நீ ஒரு முக்கியமான விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அது வரைக்கும் முன்னால் ஈமானுடைய சுவையை சுவைக்க முடியாது. என்ன? உனக்கு இந்த உலகத்திலே எதெல்லாம் நடந்ததோ அது ஒருபோதும் உன்னை விட்டு தப்பிவிட மாட்டாது, தப்பிவிட மாட்டாது. எதுவெல்லாம் உனக்கு கிடைக்காமல் சென்று விட்டதோ அது ஒருபோதும் உனக்கு கிடைப்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை என்பதை நீ உறுதியாக நம்பும் வரைக்கும் நீ ஈமானுடைய சுவையை நீ உணர உணர முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதன் முதலாக இந்த எழுதுகோலை படைத்த பொழுது, அல்லது முதலாவதாக அல்லாஹ் தஆலா எழுதுகோலைத்தான் படைத்தார். இரண்டு மாதிரியும் அதற்கு அர்த்தம் செய்யலாம். அல்லாஹ் தஆலா எழுதுகோலை படைத்தவுடன் அதற்கு ஒரு கட்டளையிட்டார் என்று அர்த்தம் செய்ய முடியும். அல்லாஹ் தஆலா முதலாவது படைத்தது எழுதுகோலைத்தான் என்றும் நாங்கள் அர்த்தம் செய்ய முடியும். இரண்டு அர்த்தங்களை எடுத்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அல்லாஹ் தஆலா அவ்வாறு அந்த எழுதுகோலை படைத்தவுடன் முதலாவது அதற்கு ஒரு கட்டளை இடுகிறார். என்ன கட்டளை தெரியுமா? உக்துப், நீ எழுதுவாயாக. அப்பொழுது அந்த எழுதுகோல் கேட்கிறது, யா அல்லாஹ், என்னத்தை எழு எதனை எழுதுவது எதனை எழுதுவது என்று கேட்கிறது. அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கியாமத்து வரைக்கும் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவற்றை அவை அனைத்தையும் எழுதிவிடு, அவை அனைத்தையும் எழுதிவிடு என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளை எழுதுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், யார் இது அல்லாத வேறு ஒரு நம்பிக்கையிலே மரணிப்பாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதாக சொன்னார்கள். அபூதாவூதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் என்ன ஒன்று நடந்தாலும் அது எங்களுக்கு நடந்தேற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய விதியிலே இருக்கிறது என்ற முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். நாங்கள் உலகத்தை புரட்டினாலும் அதில் இது தப்ப முடியாது. அதே போல எங்களுக்கு ஒரு விடயம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் அது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே கிடைக்கக்கூடாது என்று இருக்கிறது. எனவே நாங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும், யாரை கொண்டு முயற்சி செய்தாலும், எவ்வளவுதான் செலவழித்தாலும் அது எங்களால் கிடைக்க முடியாது. எனவே தவறி போன ஒன்றுக்காக நாங்கள் கவலைப்படக்கூடாது. எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சோதனைக்காக வேண்டி நாங்கள் நிலை குலைந்து விடக்கூடாது என்பதை இதன் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்கின்றோம். என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு சோதனை ஏற்படும் பொழுது அவன் நிலை குலைந்து விடுகிறான் என்று சொன்னால், அல்லது அவன் அதனை ஆட்சேபனை செய்கின்றான் என்று சொன்னால், அல்லது அதிலே அவன் கோபம் கொண்டு ஆத்திரம் அடைகின்றான் என்று சொன்னால், இதன் மூலமாக அவனுடைய பிரச்சனைக்கு ஒரு நாளும் தீர்வு கிடைக்க மாட்டாது. மாற்றமாக பிரச்சனை இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் செல்லும். சோதனை வரும் பொழுது நாங்கள் அல்லாஹ்வை எதிர்த்து பேசினால், ஆட்சேபனை செய்தால் என்ன நடக்கும்? எங்களுக்கு பாவம் தான் அதிகரித்துக் கொண்டு செல்ல போகிறது. ஆனால் ஆனால் நாம் பொறுமையோடு இருந்து அதனை பொருந்திக் கொண்டு பொருந்திக் கொள்வோம் என்று சொன்னால் அதற்கான கூலி என்ன? அல்லாஹ் தஆலா கூலியை அதிகரித்து தந்து கொண்டே இருப்பான். எனவே சோதனை வந்துவிட்டால் இரண்டில் ஒன்றுதான். ஒன்றில் பாவம் கிடைக்கப் போகிறது அல்லது நன்மை கிடைக்கப் போகிறது. நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இப்போ எங்களுக்கு நன்மை தேவையா, தீமை தேவையா? நன்மை தேவை என்றால் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுடைய விதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் நமது ஆத்திரத்தை வெளிப்படுத்தினால் பாவம் கிடைத்துக் கொண்டிருக்கும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு சமுதாயத்தை நேசித்து விட்டான் என்று சொன்னால் அவர்களை சோதிப்பான், அவர்களை சோதிப்பான். ஃபமன் ரதிய ஃபலஹு ரிதா, யார் பொருந்திக் கொண்டார்களோ அந்த சோதனையை அல்லாஹ் தஆலா எனக்கு செய்த ஏற்பாடு, அதனை நான் முழுமையாக முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்று யார் பொருந்திக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்கும். யார் கோபப்படுகிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய கோபம் கிடைக்கும். திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களை, அடுத்ததாக இந்த சோதனைகள் ஏற்படும் பொழுது நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு நாம் இந்த சோதனையில் அல்லாஹ்வோடு நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே நாங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அந்த சோதனையை முழு மனதோடு நாங்கள் ஏற்றுக்கொள்வது. இதுதான் எனக்கு பொருத்தமானது என்று அல்லாஹ் தஆலா தீர்மானித்திருக்கிறார், எனவே நான் இந்த சோதனையை முழு மனதோடு சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொள்வது. அந்த தரத்தை நம்மால் அடைய முடியாது என்று சொன்னால் குறைந்தபட்சம் நாங்கள் பொறுமையாகவாவது இருக்க வேண்டும். எனவே பொறுமை என்பது, சோதனையில் பொறுமை என்பது இரண்டாவது கட்டம். முதற்கட்டம் என்ன? பொருந்திக் கொள்வது. இதனை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வது.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் நாம் பொறுமை காக்க வேண்டும். பொறுமை காப்பது என்று சொன்னால் மூன்று விடயங்களை செய்ய வேண்டும். பொறுமை, சோதனையில் பொறுமை என்று சொன்னால் மூன்று விடயங்களை செய்தால்தான் நாங்கள் சோதனையில் பொறுமை காத்தவர்களாக நாங்கள் கருதப்படுவோம். முதலாவது விடயம், நமது உள்ளத்திலே நாங்கள் ஆத்திரமோ கோபமோ கொள்ள கொள்ளக்கூடாது, நிலை குலைந்து விடக்கூடாது. நமது உள்ளம் நிலை குலைந்து விடாமல், கோபப்பட்டு விடாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நமது நாவை முறைப்பாடுகளை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முறைப்பாடுகளை விட்டும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நமது உறுப்புகளையே உறுப்புகளை மூலமாக எந்த விதமான அல்லாஹ்வுக்கு மாற்றமான விடயங்களிலும் நாங்கள் ஈடுபட்டு விடக்கூடாது. சிலாக்கள் சொல்லுவாங்க, என்ன எங்களுக்கு வந்த சோதனை மற்றாக்களுக்கு வரலையே, எங்களுக்கு எங்களுக்கு வந்தால் தான் தெரியும், எனவே நாங்கள் என்ன செஞ்சாலும் நீங்கள் கேட்கக்கூடாது என்பதாக நினை சொல்லுவார்கள். அன்பார்ந்த சோதனை அப்படி இல்லை. ஒரு மூமினை பொறுத்தவரையில் எந்த கட்டத்திலும் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளையை அவன் மீற மாட்டான். அது எவ்வளவு பெரும் மலையை நகர்க்கக்கூடிய சோதனையாக இருந்தாலும் அவன் பொறுமையாக இருப்பான் என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக முக்கியமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு ஒரு சோதனை வந்துவிட்டால் அல்லாஹு தஆலா நமக்கு நமது உடம்பிலே, நமது குடும்பத்திலே, நமது சொத்து செல்வத்திலே, இன்னும் நமது இன்னொரு அன்ன பல்வேறு விடயங்களில் அல்லாஹு தஆலா வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாங்கள் ஞாபக ஞாபகம் செய்ய வேண்டும். நாங்கள் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். ஒரு விடயத்திலே நமக்கு சோதனை ஏற்பட்டு விட்டால் இன்னும் எத்தனையோ விடயங்களை அல்லாஹ்வுடைய அருள்களை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நியாமத்தை அல்லாஹ் தஆலா நம்மிடத்திலிருந்து எடுத்து விட்டான், பிடுங்கி விட்டான் என்று சொன்னால் இன்னும் எத்தனையோ நியாமத்துக்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அதனைத்தான் சொல்கிறார், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எண்ணுவீர்களேயானால் உங்களால் ஒரு நாளும் கணக்கிட்டு முடிக்கவே முடியாது. நாம் பிறந்தது மரணிக்கும் வரைக்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கக்கூடிய அருட்கொடைகளை நம்மால் கணக்கிட்டு முடிக்கவே முடியாத அளவுக்கு அருட்கொடைகளை அல்லாஹ் தஆலா செய்திருக்கும் பொழுது ஏதாவது ஒரு விடயத்திலே ஒரு குறைபாடு ஏற்பட்டு விட்டால் அதற்காக வேண்டி நாம் எவ்வாறு அல்லாஹ்வுடன் பகைத்துக் கொள்ள முடியும், அல்லாஹ்வை கோபித்துக் கொள்ள முடியும் என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, உர்வத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு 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 தாபிஈ, ஜுபைர் ரலியல்லாஹுடைய மகன் மகன் உர்வத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர் உடைய பாதத்திலே ஒரு காயம் ஏற்பட்டு அவருடைய அந்த கால் காலை துண்டிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அப்போ அதே நேரம் அது மாத்திரமா என்று கேட்டால் இல்லை, அதே நேரத்தில் அவருடைய மகனும் மரணித்து விடுகிறார். அவருடைய குழந்தைகள் ஒரு குழந்தை ஒரு பிள்ளை மரணித்து விடுகிறது. இப்பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு ஏழு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களில் ஒருவரைத்தான் நீ எடுத்துக்கொண்டிருக்கிறாய். எனக்கு இரண்டு கைகள் இரண்டு கால்கள் என நான்கு முக்கியமான உறுப்புகளை நீ தந்திருக்கிறாய், அதிலே ஒரு உறுப்பைத்தான் நீ பறித்திருக்கிறாய். எனவே ஒன்றை எடுத்துக்கொண்டு மூன்றை மிச்சப்படுத்தி இருக்கிறாய். ஏழு பிள்ளைகளிலே ஒருவரைத்தான் எடுத்துக்கொண்டு மற்ற ஆறு பேரை உயிருடன் வைத்து விட்டு வைத்திருக்கிறாய் என்று அல்லாஹ்வை அவர்கள் புகழ்கின்றார்கள். இதுதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்க வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு அருட்கொடை வாரி வாரி வழங்கி இருக்கிறார் என்பதை சிந்திக்க வேண்டுமே தவிர, எடுக்கப்பட்ட நாம் இழந்த ஒரு அருட்கொடையை வைத்துக்கொண்டு நாங்கள் சஞ்சலப்பட்டு கொண்டோ அவதிப்பட்டு கொண்டோ அல்லது நிலை குலைந்து விடவோ கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விடயம்தான், நமக்கு ஏற்படக்கூடிய இந்த சோதனைகள், இன்னல்கள், துன்பங்கள் எல்லாம் பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றன. பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றன. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு அடியானுக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அதனை பாவத்துக்கு பரிகாரமாக ஆக்கிவிடுகின்றான். ஹத்த ஷௌகத்து யுஷாகுஹா, ஒரு மனிதனுடைய காலிலே தேய்க்கக்கூடிய முள்ளாக இருந்தாலும் கூட, காலிலே ஒரு முள்ளு தேய்த்தால் அதனை ஒரு சோதனையாக கூட நாங்கள் கருதுவது கிடையாது, ஒரு சர்வ சாதாரண விடயம் என்று நாங்கள் சென்று விடுகிறோம். ஆனால் அதற்கு கூட அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கிறார் என்றால் எம்முடைய எம்மை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனைகளிலே அல்லாஹ் தஆலா நமது பாவங்களை மன்னிக்க மாட்டானா? எவ்வளவு பெரிய பாவங்களை மன்னிப்பார் என்பதை நாங்கள் உள்ளத்திலே ஞாபகித்துக் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஞாபகம் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த சோதனையிலே பொறுமையாக இருப்பதற்கான கூலி எண்ணிலடங்காத கூலி, கணக்கெடுக்க முடியாது, எவ்வளவு என்று மட்டிட முடியாது. இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன ஆஜரஹும் பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களுக்குரிய கூலியை கணக்கின்றி வழங்குகின்றான், கணக்கின்றி வழங்குகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. அல்லாஹ் தஆலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவருக்கு தான் சோதனையை கொடுப்பான், அவருக்கு தான் சோதனையை கொடுப்பான். எந்த அளவுக்கு அவருடைய சோதனை அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருக்கு கூலியும் அதிகமாக இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு சோதனை வந்துவிட்டால் அந்த சோதனையுடைய இறுதி முடிவு எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நாம் சில வேளை ஒரு விடயத்தை விரும்புவோம், அது எங்களுக்கு கிடைக்காமல் செல்லும். ஏனென்றால் அதிலேதான் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் அன்பு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதிலேதான் எங்களுக்கு நலவை வைத்திருக்கிறான். சில வேளை எங்களுக்கு சில சோதனைகள் ஏற்படும், அதன் மூலமாக நாங்கள் கவலைப்படுவோம், ஆனால் அதிலேதான் எங்களுக்கு நலவு இருக்கும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அதனை தெளிவாக சொல்கிறான். நீங்கள் சில விடயங்களை நீங்கள் வெறுக்கலாம், ஆனால் அதிலேதான் உங்களுக்கு நலவு இருக்கும். இன்னும் சில விடயங்களை நீங்கள் விரும்பலாம், ஆனால் அதில் உங்களுக்கு தீங்கு இருக்கும். அல்லாஹ் தஆலா அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு தெரியும். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் என்று நாங்கள் சொல்வோம். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்கள் கல்வி கற்பதற்காக சென்ற அந்த முக்கியமான நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பையனை பிடித்து அப்படியே கொன்று விடுகிறார்கள். திடீரென்று விளையாடிக் கொண்டிருந்த ஒரு பையனை அடை பிடித்து கொலை செய்து விடுகிறார்கள். இப்பொழுது இதனை கொலை செய்வதற்கான காரணம் என்ன என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டபொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த குழந்தை பெரிய ஆளாகினால் தனது பெற்றோரை காபிராக்கி விடுவான், தனது பெற்றோரை பெற்றோருடைய இறை நிராகரிப்புக்கு காரணமாக மாறிவிடுவான். எனவே அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த கொலையை, இந்த குழந்தை மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா தீர்மானித்திருக்கிறார். எனவேதான் நான் கொலை செய்து விட்டேன் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர், எனவே ஒரு நபியால் தான் அது இவ்வாறு முடியும். அல்லாஹ்வுடைய வஹீயின் அடிப்படையில் அவர்கள் செய்தது. எனவே எங்களுக்கு நாம் எம்மில் யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது, எம்மில் யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த பெற்றோரை பொறுத்தவரையிலே ஹதரத் அலி இஸ்லாம் கொலை செய்த அந்த பிள்ளையினுடைய பெற்றோரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு பெரும் ஒரு இழப்பு. ஆனால் உண்மையில் அதனுடைய முடிவு என்ன? அவர்களுக்கு பெரிய நலவு, ஈமானோடு அவர்களால் வாழ்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா அந்த குழந்தையை இழப்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை அந்த பெற்றோருக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் இருந்தது என்பதை அல்லாஹ் எங்களுக்கு குர்ஆனில் சொல்ல போய் எங்களுக்கு தெரிகிறது. இது போலதான் இது போன்றுதான் எங்களுக்கு ஏற்படக்கூடிய எவ்வளவோ பெரும் பெரும் இழப்புக்கள் எல்லாம் சில வேளை அந்த இழப்புகளினால் எங்களுக்கு பெரும் ஒரு அருளை அல்லாஹ் தஆலா மறைத்து வைத்திருப்பான். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சோதனைகளின் போது நாங்கள் புரிய வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா எம்மை இன்பங்களிலே இன்பத்தை கொண்டு எவ்வாறு சோதிக்கிறானோ அதே போன்று துன்பத்தை கொண்டும் அல்லாஹ் தஆலா எம்மை சோதித்து எங்களை பண்படுத்த நாடுகிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த அடியான் இவன் வசதி வாய்ப்போடு இருக்கும் போது மாத்திரம்தான் என்னை எனக்கு அடிபடுகின்றானா அல்லது துன்பத்தின் போதும் அவன் என்னை அடிபடுகின்றானா என்பதை அல்லாஹ் தஆலா சோதிக்கின்றான். இரண்டு கட்டங்களிலும் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் உண்மையான மூமின். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சில அடியார்களை பற்றி சொல்கிறான், வமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வை ஒரு ஓரமாக நின்று வணங்குவார்கள். ஃபைன் அஸாபஹு ஃபைன் அஸாபஹு கைருன் இத்மஅன்ன பிஹி. அவருக்கு மார்க்கத்தை பின்பற்றும் போது நல்ல அருட்கொடைகள் கிடைத்துக் கொண்டிருந்தால் அவர் நான் இருப்பது சத்தியம்தான் என்று தொடர்ந்து அமல் செய்து கொண்டிருப்பார். வைன் அஸாபத்ஹு ஃபித்னத்துன் இன்கலப அலா வஜ்ஹிஹி ஹஸிர துன்யா வல் ஆகிரா. மாற்றமாக அவருக்கு அவருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் என்ன செய்து விடுகிறார்? நான் இருப்பது அசத்தியம் என்று தீர்மானித்து அவர் இந்த உலகத்தையும் இழந்து மறுமையையும் இழந்து விடுகிறார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒரு மூமினுடைய விடயம் ஆச்சரியமானது, மூமினுடைய விடயம் ஆச்சரியமானது. ஏனென்றால் அவனுக்கு என்ன நடந்தாலுமே அவன் நன்மையைத்தான் சம்பாதித்துக் கொள்கிறான். எப்படி? அவனுக்கு நன்மை ஏற்பட்டால் அருட்கிடை அருள் கிடைத்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். அவனுக்கு துன்பம் ஏற்பட்டால் அல்லாஹ்வுக்கு பொறுமையாக இருந்து நன்மையை சம்பாதிக்கிறான். எனவே ஒரு மூமினை பொறுத்தவரையில் எந்த கட்டம் ஏற்பட்டாலும் அவனுக்கு நலவுதான். எனவே அவனுடைய விடயம் ஆச்சரியமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மேற்கூறிய அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? ஒருவருக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டு அந்த நேரத்திலே அவன் வழிகட்டு விட்டால், அவன் மார்க்கத்தை விட்டு ஒதுங்கிவிட்டால், மார்க்கத்தை பின்பற்றாமல் அவன் பாவங்களில் ஈடுபட்டு விட்டால் அவனால் பாவ அவன் பாவம் செய்ததனால் அவனுடைய துன்பம் நீங்க போவதும் கிடையாது. பாவம் செய்தால் துன்பம் நீங்குமா? எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதே போல பொறுமையாக இருந்திருந்தால் இந்த உலகத்திலே சிறிது கஷ்டப்பட்டாலும் மறுமையிலாவது வெற்றி அடைந்திருப்பார். ஆனால் சோதனையின் போது அவர் பாவத்திலே இன்னும் ஈடுபட்டால், சத்தியத்திலே இருந்து தடம் புரண்டு விட்டால் அவருடைய சோதனை நீங்க போவதும் கிடையாது, மறுமையிலும் மாட்டிக்கொள்வார். எனவேதான் ஹசிரா துன்யா வல் ஆஹிரா, அவருக்கு இந்த உலகமும் கிடையாது, மறுமையும் கிடையாது, மறுமையும் கிடையாது. ஆனால் பொறுமையாக இருந்தவர்களுக்கு இந்த உலகத்திலே அது இழப்பாக இருந்தாலும் கூட மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பெரிய நற்கூலிகள் இருக்கிறது. எப்படி கூலி? அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், கேள்வி கணக்கின்றி கணக்கின்றி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கூலி கொடுக்கிறான் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர், எனவே இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் விடயம் என்னவென்றால், எங்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் நடந்துவிட்டால் அது எங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக இருந்தாலும் கூட அதனை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்க வேண்டும், மனப்பூர்வமாக ஏற்க ஏற்க வேண்டும். அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும், அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். எப்படி நல்லெண்ணம் வைப்பது? அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைப்பது, அல்லாஹ் தஆலா எனக்கு எனக்கு ஹைர் என்று கருதுவதைத்தான் எனக்கு தந்திருக்கிறார். ஒரு நோயை தந்தாலும், ஒரு இழப்பை தந்தாலும், தொழிலில் இழப்பாக இருக்கலாம், குடும்பத்தில் இழப்பாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் இழப்பாக இருக்கலாம், என்ன ஒரு கஷ்டமாக என்ன ஒரு நஷ்டமாக இருந்தாலும் அதிலே எனக்கு நலவு இருக்கிறது என்பதனால் தான் அல்லாஹ் தஆலா இதனை தந்திருக்கிறார் என்று நாம் நம்புவதுதான் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைப்பது, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைப்பது. ஏனென்றால் நமக்கு எதிர்காலம் எப்படி, எதிர்காலத்தை நம்மால் தீர்மானிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா எதிர்காலத்தை அறிந்தவர். எனவேதான் அந்த சோதனையை நமக்கு தருகிறான். எனவேதான் இந்த கதர், அல்லாஹ்வுடைய விதியை பார்ப்பதற்கான ஆற்றல் நமக்கு இருந்தால் அல்லாஹ் தஆலா என்ன முடிவை நமக்கு தந்திருக்கிறானோ அதை தவிர வேறு ஒரு முடிவை நாங்கள் ஒரு நாளும் தேர்ந்தெடுக்க மாட்டோம். எனவே ஒரு அடியான் அல்லாஹ் தஆலா எனக்கு எதனை தேர்ந்தெடுக்கிறானோ அதிலேதான் எனக்கான நலவு இருக்கிறது என்ற உறுதியான நம்பிக்கை கொள்வதால் அல்லாஹ் மீது நல்ல நல்லெண்ணம் வைப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை எதிரிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சோதனைகள் வரக்கூடிய நேரத்திலே அது அந்த சோதனைகளை நாங்கள் பொறுமையாக இருப்பதற்கான உதவியை நாங்கள் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு நாங்கள் அதிலே பொறுமையாக உறுதியோடு இறுதி வரைக்கும் நிலைத்திருக்க முடியும். அல்லாஹ் தஆலா யாருக்கு பொறுமையை வழங்கிவிட்டானோ அவர்களுக்குத்தான் பொறுமை பொறுமையாக இருக்க முடியும். இல்லாதவர்களால் ஒரு நாளும் பொறுமையாக இருக்க முடியாது. எனவே நாங்கள் அவ்வாறு பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுடைய உதவியை அதற்காக வேண்டி நாங்கள் கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய எதிர்பாராத உதவிகள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா நீக்குவான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ஒரு கஷ்டத்தோடு இரண்டு இலகுகள் இருக்கின்றன என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு கஷ்டத்தை தருவது அதற்கு பின்னால் ஒரு விடிவை தருவதற்காகத்தான், ஒரு நிவாரணத்தை தருவதற்காகத்தான் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் ஒரு சோதனை வந்துவிட்டால், அதுவும் அந்த சோதனை கடுமையாகக்கூடிய கட்டத்திலே அந்த சோதனைக்கான விடிவு காலம் நெருங்கிவிட்டது என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெரும் பெரும் சோதனைகள் எவ்வளவுதான் இந்த உலகத்தில் நமக்கு ஏற்பட்டாலும், அது எந்த கட்டத்தில் ஏற்பட்டாலும், இறுதி வரைக்கும் உயிர் உயிர் நம்முடைய உடலிலே இருந்து பிரியும் வரைக்கும் உறுதியாக மார்க்கத்தில் நிலைத்திருந்து மரணிப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.